بسم الله الرحمن الرحيم. إنما جزاء الذين يحاربون الله ورسوله ويسعون في الأرض فسادا أن يقتلوا أو يصلبوا أو تقطع أيديهم وأرجلهم من خلاف أو ينفوا من الأرض ذلك لهم خزي في الدنيا ولهم في الآخرة عذاب عظيم. إنما جزاء الذين يحاربون الله ورسوله. நிச்சயமாக யார் அல்லாஹ்வுடனே எதிர் எதிர்க்கிறார்களோ, அல்லாஹ்வை எதிர்க்கிறார்களோ, இன்னும் அல்லாஹ்வுடைய ரசூலை எதிர்க்கிறார்களோ, அவர்களோடு மோதிக்கொள்கிறார்களோ, அவர்களோடு போரிடுகிறார்களோ, அல்லாஹ் ரசூலோடு போரிடுன்னு அர்த்தம் என்ன? அவர்களுக்கு அல்லாஹ் ரசூல் உத்தரவுக்கு மாறு செய்யுது. அல்லாஹ் ரசூலும் என்னென்ன உத்தரவுகளை நமக்கு இட்டு இருக்கிறார்களோ, கட்டளையிட்டிருக்கிறார்களோ, கொலை செய்ய வேண்டாம், கொள்ளையடிக்க வேண்டாம், திருட வேண்டாம் என்றெல்லாம் உத்தரவிட்டிருக்கிறார்கள், அதற்கு மாறு செய்தார்களோ என்று ஒரு பொருள். அல்லது அல்லாஹுடைய அடியார்கள், அல்லாஹுடைய நேசர்கள், ரசூலுடைய நேசர்கள் ஆகிய மூமின்களுக்கு தொல்லை கொடுக்கிறார்களோ, அதுவும் ஹர்பு, அல்லாஹ்வுடனே போர் புரிவது போலதான், அல்லாஹோடு சண்டையிடுவதை போலத்தான். வயசாவுன ஃபில் அர்லி ஃபசாதன், இன்னும் பூமியிலே குழப்பம் விளைவிக்க முயல்கிறார்களோ, முயற்சி செய்கிறார்களோ, இவர்களுக்கு தண்டனையாகிறது. ஒன்று, ஐ யுகத்தலு, அவர்கள் கொல்லப்பட வேண்டும். அவு யுசல்லபு, அல்லது கழுவில் ஏற்றப்பட வேண்டும், தூக்கு மரத்தில் ஏற்றப்பட வேண்டும். நம்பி இந்த ஆயத்து எப்ப இறங்கியது என்றால், பனு உரைனாக்கள் என்னும் ஒரு கூட்டம், இவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அங்கே போய் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல அங்க இருந்தாங்க. அந்த நேரத்துல அவர்களுக்கு மத்தியில ஒரு வியாதி பரவுச்சு. அந்த பனு உரை உரைனாக்கள் பெருமானிடத்துல வந்தார்களே, அவர்களுக்கு மத்தியில உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு அனுமதி கொடுத்தார்கள். மதீனாவுடைய பக்கத்து நிலங்களிலே ஜக்காத்துடைய ஒட்டகங்கள் மேய்ந்து கொண்டிருக்கிறது, அதுக்கு பொறுப்புதாரியா ஒருத்தர் போட்டிருக்கு, அவர் மேய்ஞ்சி அவர் மேய்ச்சிட்டு இருக்கார். நீங்க அங்க போய் அந்த ஒட்டகத்தின் பாலை வாங்கி குடியுங்கள், அந்த ஒட்டகத்துடைய சிறுநீரை எடுத்து கொஞ்சம் அதையும் குடித்துக் கொள்ளுங்கள், ஒட்டகத்துடைய பிஷாப் அதில் அல்லாஹ் அவங்களுக்கு ஷிஃபா வைத்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாங்க. நேராக அங்கே போனாங்க, ஒட்டகத்துடைய பாலை வாங்கி குடிச்சாங்க, அந்த சிறுநீரையும் வாங்கி குடிச்சாங்க. ஒட்டகத்துடைய சிறுநீரை குடிக்கலாமா அப்படின்னு அதுக்கு படி மசாலாக்கள் நிறைய ஃபுகாக்கள் சர்ச்சை செய்கிறாங்க. பலருடைய பெரும்பாலான ஃபுகாக்களுடைய கருத்து மருத்துவத்துக்கு, அதாவது சிலர் சொல்றாங்க மருத்துவத்துக்கு இந்த மாதிரி ஹராம், ஒட்டகத்துடைய பாலை மூத்திரம் குடிக்கிறது ஹராம் தானே, அது ஹராம் என்றுதான் சில ஹராம் ஹராம் தான் அது. ஆக மருத்துவத்துக்காக வந்து அந்த மாதிரி ஹராமும் சில நேரங்கள் ஜாயிதுன்னு சிலர் கூறுகிறார்கள். ஆனா பெரும்பாலான ஃபுகாக்கள் கருத்து என்னன்னு கேட்டால் அந்த சட்டம் அவர்களோடு மாற்றப்பட்டு விட்டது. அதற்கு பின் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹராமில எந்தவித மருத்துவமும் இல்லை, லா தவா ஃபில் ஹராம் என்று சட்டம் கொண்டு வந்துட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் ஹராமாக்குறது எந்த மருத்துவமும் இல்லை, அதுக்கு முன்னாடி நம்ம எந்த மருத்துவத்துக்காக வேண்டி ஹராம் திங்கக்கூடாது. அவர்களுக்கு அந்த நேரத்தில் அது அனுமதிக்கப்பட்டிருந்துச்சு. பின்னாடி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் அல்லாஹ் ஹராமாக்கியதை கொண்டு நீங்கள் மருத்துவம் செய்யாதீர்கள் என்ற ஹதீஸை கொண்டு தடை செய்து விட்டார்கள். ஹராம்ல ஷிஃபா கிடையாது. ஷிஃபா உள்ள ஒன்றை எதையும் எல்லாம் நமக்கு ஹராமாக்கும் இல்லை. நமக்கு நல்லதை மக்களுக்கு பிரயோஜனமானதை அல்லாஹ் எதையுமே ஹராமாக்கல. இப்போ கட்டாயமா அல்லாஹ் ஹராமாக்கியதில் எந்த வித ஷிஃபாவும் கிடையாது. இப்ப சில பேர் வந்து நான் உடல் நலத்துக்காக தான் பீர் குடிக்கிறேன் அப்படிங்கிறானுங்க. அதெல்லாம் எதுவுமே ஜாயிஸ் இல்லை. ஹராம் ஹராம் தான். அந்த ஆல்கஹால் அப்படிங்கிறதுக்கு அதை யூஸ் பண்ணி இப்ப சில மருந்துகள் தயார் செய்றாங்க, அதையும் நம்ம குடிக்கக்கூடாது. அதை விட்டு தவிர்த்து கொள்ள வேண்டியதுதான். ஆல்கஹால் யூஸ் பண்ணக்கூடிய இத்தர் சென்ட்டு போன்றவைகளையும் நம்ம தவிர்த்து கொள்வது மிக நல்லது. அவ உள்ள குடிக்காவிட்டாலும் அதுவும் நஜீஸ் மாதிரி தான் ஆல்கஹால், அதனால ட்ரெஸ்ஸில் பட்டாலும் கூடாது. ஆனாலும் இன்று சில ஃபுகஹாக்கள் சொல்லுகிறார்கள், சில அறிஞர்கள், ஆல்கஹால் என்பது குடிக்கப்படக்கூடிய சாராயம் தான். இந்த அத்தர்கள்ல சென்ட்ல தயார் பண்ணக்கூடிய இருக்குல்ல, அது வந்து குடிக்கும் சாராயம் இல்லை, எரி சாராயம் அதுக்கு பேரு. எத்தில் ஆல்கஹாலா மித்தைல் ஆல்கஹாலா சொல்றாங்க.
அது வந்து குடிக்கும் சாராயம் அல்ல, போதைப் பொருளாக யூஸ் பண்ணக்கூடிய பொருள் அல்ல அது. அது லேபுகள்ல எரி சாராயம் என்று பயன்படுத்தக்கூடியது. அப்ப எது போதைப் பொருளாக இல்லையோ அது மருத்துவ பொருள் மாதிரி தான் அது. அதை நம்ம பயன்படுத்திக் கொள்வதில் தவறில்லை என்பதும் ஃபத்வா கொடுக்கப்பட்டிருக்கு, ஜாயிஸ் என்று. இருப்பினும் சந்தேகமாக தான் தவிர்த்து கொள்ள வேண்டும் தம்பி. சரி, இப்ப அந்த உரணியின் என்ன செய்தார்கள்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதியோடு அந்த ஒட்டகங்களில் சென்று பால் குடித்தார்கள். அந்த ஒட்டகத்துடைய சிறுநீரை குடித்தார்கள். அவர்கள் வியாதினா ஷிஃபாவாயிருச்சு. ஷிஃபாவான உடனே அவர்களுக்கு ஒரு வசுவாஸ் என்ன செஞ்சானுங்க, நேரா அந்த ஒட்டகத்துடைய ஓட்டி கொண்டிருந்த கபீலா, அந்த ஓட்டி கொண்டிருந்த மனிதரை கொலை செய்து விட்டு அந்த ஒட்டகத்தெல்லாம் ஓட்டிட்டு போயிட்டாங்க. கொலை பண்ணிட்டு ஒட்டகத்தை வேற கொள்ளை அடிச்சுட்டு இங்கிருந்து கிளம்பிட்டானுங்க. இந்த செய்தி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரிஞ்சுச்சு. உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சிறு படையை அனுப்பி வைத்தார்கள், அவர்களை கைது செய்து கொண்டு வாருங்கள் அப்படின்னு. அவர்களை துரத்தி சென்று அந்த குதிரைப்படை துரத்தி சென்று அவர்களை எல்லோரையும் சுற்றி வளைத்து ஒட்டகங்களையும் மீட்டு கொண்டு, உதவி செஞ்சா துரோகம் செஞ்சா அர்த்தம் என்ன? உதவி செய்ய போயிற இடத்துல அவர்களுக்கு துரோகியாக மாறி ஒட்டகத்துக்கு கறந்து பால் கொடுத்த அந்த மனிதரை கொலை செய்து ஒட்டகத்தை தூக்கிட்டு போயிட்டாங்க. அவர் எல்லோரையும் கொண்டு வந்து ஒட்டகங்களையும் பிடித்து கொண்டு வந்துட்டாங்க. இப்ப அந்த ஒரு ஏழு பத்து பேர் அவனுங்க அந்த கூட்டத்தினரை கடும் தண்டனை கொடுத்தால்தான் இது மற்ற மக்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும் என்று அந்த கால சட்டப்படிக்கு, அந்த காலத்துல அந்த மாதிரி கடும் சட்டம் இருந்தது. அவர்களை யாரெல்லாம் இந்த மாதிரி ஆஹ் கொள்ளையடித்து கொலை செய்கிறார்களோ அவர்களை மாறுகை மாறுகால் வெட்டுவது, கழுவில் ஏற்றுவது, இதெல்லாம் இன்னும் முன் சென்ற அரசர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கொடூரமா கொலை செய்வாங்க. இந்த கால ஒரு குதிரையில அந்த கால ஒரு குதிரையில கட்டி இழுத்து விட்டுருவானுங்க. அது அப்படியே ரெண்டா உடம்பே ரெண்டா பிரிச்சிடும். தமிழ்நாட்டுல சில கொடூரமான அரசர்கள் இருந்தாங்க. அவங்க கடப்பாரை எடுத்து அவருடைய பின் துவாரத்துல சொருகி அப்படியே ஓட்டை போட்டுட்டுருவானுங்க. அந்த மாதிரி கொடூரமான தண்டனைகள்லாம் கொடுக்குறாங்க. அப்ப இஸ்லாம் வந்து அந்த மாதிரி மிக கொடூரமான தண்டனைகள் இவற்றையெல்லாம் தடுத்தாலும் தண்டனைகளை பொதுவாக இஸ்லாம் வைத்திருக்கிறது காரணம், தண்டனை மட்டும் இல்லைன்னா குற்றங்கள் பல மடங்கு பெருகிடும். அதனால தண்டனைகள் என்று வைத்திருக்கிறார்கள். அப்ப அல்லாஹ் தண்டனைகளை ஒவ்வொரு அந்தந்த குற்றங்களுக்கு தகுந்த மாதிரி தண்டனை கொடுக்கும்படி கூறுகிறான். யாரு? உதாரணமா ஒருவன் திருடினான், அவன் கையை மட்டும் வெட்டணும். ஒரு வீட்டுல போய் களவை வச்சு திருடனான்னு வச்சுங்களேன், அவன் என்ன செய்யணும்? கையை வெட்டணும். கொள்ளையடித்தார்கள், இது அதை விட கொடூரமானது. ஏன்னா நாலு பேர் சேர்ந்து வழிப்பறி கொள்ளை, வழியில காத்திருப்பாங்க. ஜனங்கள்லாம் அந்த வழியா போகும்போது அவர்கள் நிப்பாட்டி அவர்கள் சாமான் தூக்கிட்டாங்க. இது வந்து ஒரு நாட்டில் மிக பெரும் குழப்பம். ஏன்னா திரும்ப அந்த வழியில யாரும் போக மாட்டாங்க. அதுக்கும் அடுத்த ரோடா போட முடியும். ஒரு ரோடை தட்டு விட்டு விட்டு அந்த ரோடு கேள்விப்பட்டா யாரும் அந்த பக்கம் போக பயப்படுவாங்க. நாட்டின் வியாபாரங்கள் பாதிக்கப்படும், மக்கள் கொடுக்கல் வாங்கல் பாதிக்கப்படும், உணவு பண்டம் வெளியிருந்து உள்ள வராது, உள்ள இருந்து வெளியே போகாது, மக்கள் பசி பட்டினியால் வாட நேரிடும், நாட்டு நிர்வாகமே பாதிக்கப்படும் இந்த மாதிரி வழிப்பறி கொள்ளையர்களால. அந்த இப்ப அந்த மாதிரி சூழ்நிலை இப்ப இந்த ரோட்ல வந்து யாரு போனாலும் கொள்ளையடிக்கிறாங்கன்னா ரோட்ல எவன் போக முடியும்? அதனால அவர்கள்லாம் கொடூரமான தண்டிக்க அப்படிப்பட்ட கொள்ளையர்கள் கண்டுபிடிக்கப்பட்டால் அவருடைய மாறுகை மாறுகால் எடுத்துடணும், வலது கை இடது கால், இது ரெண்டாக வெட்டணும் அவங்கள. ஒருத்தன் கொள்ளையும் முடித்தான் கொலையும் செய்தான் என்றால், அதாவது போகக்கூடியவர்களை கொன்று அவருடைய பொருளை எடுத்திருந்தால் இது ரொம்ப கொடூரமானது. இவர்களுக்கு தண்டனை அவர்களை கழுவில் ஏற்றப்பட வேண்டும். வெறும் கொலை மட்டும் செய்திருந்தால் அவனை கொலை மட்டும் செய்ய வேண்டும். கொள்ளையடிக்கல, ஒரே குற்றம் செஞ்சிருக்கிறான். கொலை மட்டும் செய்திருந்தால் அவனை கொலை மட்டும் செய்யணும். கொலை கொலை செய்து கொள்ளை எடுத்திருந்தால் கழுவில் ஏற்றப்பட வேண்டும். கழுவில் ஏற்றுன அர்த்தம் என்னன்னா, ஊர்ல முச்சந்தில எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி நடுவு நடு நடு ஊர்ல கொண்டு வந்து மரத்திலே அவனை கட்டி போட்டு உயரமா நிறுத்தி நிப்பாட்டிடுறது. இந்த சிலுவை மரம் வராங்கல்ல, அந்த மாதிரி கையை காலை கட்டி சிலுவையில் அறைந்து அவர்களை இது நிப்பாட்டிடுறது. அவருடைய குடலை ஈட்டியால் குத்தி குடலை சரித்து விட வேண்டும். அப்படியே மூணு நாள் அவர்கள் அப்படியே கத்தி கத்தி சேர்த்து போயிடுவாங்க. சா நேரடியாக சாவடிக்கிறது இல்லை. ஆஹ் அவர்களை உயிரோடு மரத்திலே ஏற்றி மக்கள் அனைவருக்கும் படிப்பினைக்காக, நாளைக்கு யாராவது இந்த மாதிரி ஒரு தவறான கருத்து நினைச்சான்னா நமக்கும் இந்த கைதான் அப்படின்னு எல்லாரும் படிப்பினை அவர்களுக்கான ஊர் முச்சந்தியில கொண்டு வந்து அவர்களை கைகால கட்டி மரத்துல கட்டி போட்டு அவர்களுடைய வயிற்றை சரித்து விடுவார்கள். குடல் வெளி தொங்கும். மூணு நாள் அப்படியே கத்திட்டு கிடந்து செத்து போயிடுவான். மூன்று நாட்கள் அவர்களை தூக்கில் ஏற்ற அவர்களை இந்த சிலுவையில் அறைய வேண்டும். இதுக்கு பேர் சல்பு அப்படின்னு சொல்றது. தஸ்லீவுனா கழு கழுமரத்தில் ஏற்றுதல், கழுவில் ஏற்றுதல். தூக்குல போடுறதுங்கிறது வேற, அது அது ஒரு நிமிஷம், அது ஒரே நிமிஷம் செத்து போயிடுவான். அதுல சிலுவையில் அடிக்கிறதுங்கிறது வேற. சிலுவை அடிக்கிறதுனா அந்த காலத்துல தண்டனை ஒன்று இருக்கு. அது மாதிரி சிலுவை மாதிரி, அதாவது ஒரு கிராஸ் நேரான கட்டை ஒன்று, குறுக்கு கட்டை ஒன்று வச்சு அதுல அவங்கள கையையும் காலையும் ஆணியால் அடிச்சிருவாங்க. ஆணி வச்சு ரெண்டு கையும் அதில் அடிச்சிடுறது, ரெண்டு காலையும் அதில் அடிச்சிடுறது, அப்படியே விட்டுறது அவங்க சாகிற வரைக்கும் ரெண்டு நாள் மூணு நாள். அது அப்படி இல்லை, இது கையை காலை கட்டி போட்டு வயிற்றை சரித்து விடுவார்கள். அப்படியே கத்திரி கிடந்து செத்து போவான் அவன் மூணு நாளைக்கு. இது ஒரு படிப்பினைக்காக இவ்வாறு செய்வது. சில பேர் சொல்றாங்க கழுவில் ஏற்றுறதுன்னு கொலை செய்து உடனே புதைக்காம அவங்களுடைய ஜனாதாவை மக்கள் படிப்பினைக்காக மூணு நாளைக்கு ஊருக்கு நடுவில் தொங்க விட்டுறது. பா இந்த கதி தான் உனக்கும் ஆகும், யார் வந்து இந்த மாதிரி தவறு செய்கிறாரோ தண்டனை இதுதான் என்று. அப்படி மக்கள் பார்க்கும்போது அவர்கள பயம் ஏற்பட்டு தவறுகள் குறைவதற்கு வாய்ப்பு ஏற்படுது. புரிஞ்சுங்களா? அதனால இன்றைக்கும் எந்த நாடுகள்லாம் இவ்வாறு பப்ளிக்காக மக்கள் அறிய தண்டனை நிறைவேற்றப்படுகிறதோ அந்த நாடுகள் எல்லாருமே குற்றங்கள் ரொம்ப கம்மியா இருக்கு. இப்ப இந்தியா எடுத்துக்கிட்டா வருஷத்துக்கு பல லட்சக்கணக்கான கொலை, ஒரு நாளைக்கு பத்தாயிரம் கொலை, அந்த மாதிரி அந்த லெவல் நடந்துகிட்டு இருக்குது மொத்த இந்தியாவில். அதே மாதிரி அகில உலகத்துல அமெரிக்கா, ரஷ்யா எந்த நாடு எடுத்தாலும் சரிதான். ஆனா சவுதி, ஈரான் போன்ற நாடுகள்ல கொலை ரொம்ப கம்மி, குற்றங்கள், கொலை குற்றம் மற்ற குற்றங்கள்லாம் ரொம்ப கம்மி. அதாவது மக்கள் தொகை கணக்கெடுப்புப்படிக்கு அந்த நாட்டு மக்கள் தொகைக்கு தகுந்த மாதிரி அங்க இல்லை, ரொம்ப கம்மியா இருக்கு. மற்ற நாடுகளோட பத்துல ஒரு பங்கு தான் இருக்கு. என்ன காரணம்னு கேட்டா அவர்கள் எல்லா கூட்ட அந்த தண்டனைகளை பப்ளிக்கா நிறைவேற்றுறாங்க. சவுதியிலையும் ஈரான்லையும் ஒரு கொலை செய்தால் சவுதியில வந்து எல்லாரும் முன்னாடியும் கொண்டு வந்து உட்கார வச்சு கழுத்தை வெட்டி கழுத்தை வெட்டிடுறாங்க. அதுக்கு ஆள் வந்து கழுத்தை ஒரே வெட்டு, தலை தனியாக உடல் தனியாக கடப்பதை அந்த மக்கள் அல்ல எல்லோருமே பார்க்குறாங்க. அது அவர்களுக்கு மத்தியில் ஒரு பீதியை உண்டாக்கும். அல்லாஹ்வும் குர்ஆன்ல சொல்றான், அவ்வாறு தண்டனை நிறைவேற்றப்படுவதை உங்களில் சிலர் பார்க்கட்டும் என்று அல்லாஹ் கூறுகிறார். அப்பதான் அதனால அதிர்ச்சி ஏற்படும். ஈரான்ல வந்து எல்லாரும் முன்னாடி பப்ளிக் நடுத்தெருவில் கொண்டு வந்து விளக்கு கம்பம் இருக்குல்ல, அங்க தூக்குல மாட்டி விட்டுறாங்க. விளக்கு கம்பத்துல தூக்குல மாட்டி அந்த ஜனாதா கவனம் தொங்குது, எல்லாரும் பாக்குறாங்க. உடனே அனைவருக்கும் ஒரு அதிர்ச்சி ஏற்படும். தவறு செய்தவர்களை நாலு பேர் பார்க்க தண்டித்தார். இந்தியாவில அப்படி கிடையாது. கொண்டு போய் ஒரு மூலையில உட்கா போட்டு யாருக்கும் தெரியாம தூக்குல போட்டு அப்படியே ஜனாதாவை கொண்டு வந்து கையில கொடுத்து கொண்டு போய் அடக்கம் பண்ண சொல்லிடுறான் சொந்தக்காரனை கூப்பிடுச்சு.
அமெரிக்கா போன்ற நாடுகள்லையும் அப்படித்தான் விஷ ஊசி போட்டு சாவடிச்சிடறான். அவன் உட்கார வச்சு ஊசி போடுற மாதிரி முது கையில விஷ ஊசி போட்டுறான். செத்து போனா ஜனாதா அப்படியே முழுசா கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க. தண்டிக்கிறது யாருக்குமே தண்டனையை பற்றி ஒரு பயம் வர்றதில்லை. இப்படி நாலு பேர் பார்க்க தண்டித்தால் தான் அதில் ஒரு பயம் ஏற்படும். சாவறது அவன் சாவறான், அதனால மற்றவர்களுக்கு ஒரு படிப்பினை உண்டாக வேண்டும். இப்போ இஸ்லாம் நான்கு வகையான செய்தி அல்லாஹ் இந்த இடத்துல சொல்லுகிறான். கொலை செய்தவனுக்கு கொலை, கொலையும் செய்து கொள்ளையும் அடித்தானே அவனை கழுவில் ஏற்ற வேண்டும். யார் வந்து கொள்ளை மட்டும் அடித்தானோ அவனை ஒரு கை ஒரு கால் வெட்ட வேண்டும். அல்லது மக்களை பயமுறுத்தி அச்சுறுத்தி பணம் பறிக்கிறானே அவர்களை நாடு கடத்த வேண்டும். அவர்களை வந்து ஊரை விட்டு ஊர் கடத்திடணும் அவங்கள. திருடியவனை கையை வெட்ட வேண்டும். இந்த மாதிரி சட்டம் சொல்லி ஒன்னொன்றுக்கும் தனித்தனியாக சட்டங்களை இறைவன் கூறியிருக்கிறான். இன்னமா ஜஸாவுல்லதீன யுஹாரிபூன அல்லாஹ். அதே மாதிரி அந்த உரணியின் பிடித்துக் கொண்டு வரப்பட்டு அவருடைய மார்கை மார்கால் வெட்டப்பட்டது. வெட்டப்பட்டு அவர்கள் கொலை, கடைசியில் அவர்கள் எல்லாம் கொல்லப்பட்டார்கள். யாரெல்லாம் அந்த மாதிரி, ஏன்னா அவர்கள் கொலையும் செய்து கொள்ளையும் அடித்திருக்கிறார்கள் அல்லவா, அதனால அவர் எல்லோரையும் வந்து மார்கை மார்கால் வெட்டி ஆஹ் அவர்கள் அப்படியே வெயிலில் போட்டாங்க. கண்களையும் தோண்டி எடுத்து அவர்கள் அப்படியே செத்து போயிட்டானுங்க. அந்த மாதிரி இது மாதிரி ஆரம்பத்துல மக்கள் அனைவருக்கும் ஒரு திகில் உண்டாக்குவதற்காக வேண்டி செய்யப்பட்டாலும் பின்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் தடுத்து விட்டார்கள். யாரையுமே வந்து ஆஹ் சித்திரவதை செய்து கொலை செய்ய வேண்டாம். அவனுங்க அந்த மாதிரி சித்திரவதை செஞ்சு கொலை செஞ்சதுக்கு தண்டனையாக சித்திரவதைக்கு சித்திரவதை என்ற அடிப்படையில் செய்யப்பட்டிருந்தாலும் கூட இனிமேல் அவ்வாறு செய்ய வேண்டாம் என்று உத்தரவிட்டார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னமா ஜஸாஉல்லதீன யுஹாரிபூன அல்லாஹ வ ரசூலஹு, யார் அல்லாஹ்வுடனும் ரசூலுடனும் போரிடுகிறார்களோ அவர்களுக்கு மாறு செய்கிறார்களோ, ஊரிலே வயசாவுன ஃபில் அர்லி ஃபசாதன், பூமியிலே குழப்பம் விளைவிப்பதற்கு முயற்சி செய்கிறார்களோ அவர்களின் தண்டனையாகிறது ஐ யுகத்தலு, அவர்கள் கொல்லப்பட வேண்டும். அவ் யுஸல்லபு, கழுவில் ஏற்றப்பட வேண்டும். அவ் துகத்தா ஐதீஹிம் வ அர்ஜுலுஹும் மின் ஹிலாஃபின், அவருடைய கைகளும் கால்களும் வெட்டப்பட வேண்டும். மின் ஹிலாஃபின், மாற்ற மாறுகை மாற்றமாக, வலது கைனா இடது கால், இடது கைனா வலது கால், இப்படி மாற்றி வெட்டப்பட வேண்டும். அவ யுன்ஃபவு மினல் அர்லி, அல்லது பூமியிலே அவர்கள் கடத்தப்பட நாடு கடத்தப்பட வேண்டும். வேறு இந்த ஊர்ல இருந்து வேற ஊருக்கு கொண்டு போய் விட்டுறணும் அவங்கள. இவ்வாறாக செய்யப்பட வேண்டும். இதுதான் அவருக்கு தண்டனையாக இருக்கும். ஜாலிக்கு இவ்வாறு செய்வதாகிறது லஹும் ஹிஸியுன் ஃபித்துன்யா வலஹும் ஃபில் ஆகிரத்தி அஸாபுன் அலீம். இதன் காரணமாவது அவர்களுக்கு உலகிலும் கேவலம் ஏற்பட வேண்டும், ஆகிரத்திலும் அவர்களுக்கு கடும் தண்டனை இருக்கிறது என்பதற்காக வேண்டியா இருக்கும். இல்லல்லதீன தாபு, அவர்களை யார் தௌபா செய்து விட்டார்களோ, மின் கபிலி அன் தக்திரு அலைஹிம், அவர்களை நீங்கள் கைப்பற்றுவதற்கு முன்பே யார் தௌபா செய்து விட்டார்களோ அவர்களை தவிர. இப்ப ஆளை பிடிச்சாச்சு, இந்த மாதிரி எவன் கொலை கொள்ளை செய் கொள்ளையடித்தான் கொலை செய்தானோ அவனை கைப்பற்றி கொண்டு ஜெயிலில் போட்டு தண்டனை கொடுக்கான்னு போகும்போது நான் தௌபா செய்றேன், மன்னிக்குங்க மன்னிச்சுங்க, என்னை விட்டுருங்கன்னா அப்ப விட முடியாது. ஒரு பாவம் செய்தவன் தவறு செய்து திருந்தி மன்னிப்பு கேட்டு நல்லவனா மாறிவிட்டான், அதுக்கு பின்பு அந்த மாதிரி தவறுகள் செய்யறதில்லை, விட்டுட்டான், மக்களோட மக்களாக நல்லவனா வாழ்ந்துட்டான், அதுக்கு பின்னாடி அவனை பற்றி தெரிந்து அவனை பிடித்தோம், அப்ப தண்டிக்க தேவையில்லைன்னு நல்லா சொல்றான். இன் இல்லல்லதீன தாபு, யார் தௌபா செய்தார்களோ, மின் கபிலி அன் தக்திரு அலைஹிம், அவர்களை நீங்கள் பிடிப்பதற்கு முன்பு, அவர்கள் மீது நீங்கள் அவர்களை கைப்பற்றுவதற்கு முன்பே தௌபா செய்து திருந்தி நல்லவனாக அந்த குற்றங்களை விட்டு விலகி விட்டானே ஆனால் அப்ப விட்டுருங்க அவனை. பாலமும் அறிந்து கொள்ளுங்கள், அன்னல்லாஹ் கஃபூர் ரஹீம், நிச்சயமா அல்லாஹ் மன்னிப்பவனாகவும் ரஹீமும் கருணையாளனாகவும் இருக்கிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ், ஈமான் கொண்டவர்களே நீங்கள் அல்லாஹ்வை தக்வா செய்யுங்கள், பயந்து கொள்ளுங்கள். வப்தகு இலைஹில் வசீலத, அல்லாஹ்வின் பக்கம் உங்கள் நெருக்கி வைக்கக்கூடிய வசீலாவை தேடுங்கள். அல் வசீலத் அப்படின்னு சொன்னா மா யூசலு பிஹி இலல்லாஹ், எதை கொண்டு அல்லாஹ்வை நெருங்கப்படுமோ, அல்லாஹ் பக்கம் உங்களை கொண்டு போய் சேர்க்குமோ அத்தகைய காரண பொருள், இடைப்பொருள் என்று அர்த்தம். இப்ப அந்த வசீலாவை கொண்டு இங்க நோக்கம் என்ன? வசீலாவை கொண்டு பலர் பலவிதமான கருத்துக்களை சொல்லுகிறார்கள். சிலர் இபாதத்துகள் தான், வணக்க வழிபாடுகள், சிக்ரு ஃபிக்ர்கள், இதுதான் அல்லாஹ்வின் பக்கம் நெருக்கி வைக்கக்கூடிய வசீலா, அதை கொண்டுதான் அல்லாஹ்வை நெருக்க வேண்டும். ஒரு வஸ்துவின் பக்கம் நம்ம சேர்த்து வைக்கிறது தான் வசீலா, இடைப்பொருள், காரண பொருள் அப்படின்னு அர்த்தம். அப்ப வசீலா அல்லாஹ் பக்கம் நெருக்கி வைக்கக்கூடிய வணக்க வழிபாடுகள் தான் என்று சிலருடைய கருத்து. சிலர் சொல்றாங்க அன்பியாக்களும் அவுலியாக்களும் அல்லாஹ் பக்கம் நெருக்கி வைக்கிற வசீலாக்கள் தான். நபிமார்கள் எதுக்கு வந்தாங்க பை? அல்லாஹ் பக்கம் அடியா நெருக்கி வைக்க தானே வந்தாங்க. அப்ப அவர்களுடைய வசீலா நமக்கு தேவைப்படுது. அவங்க வசீலா நாம வணங்க போறோமா? அம்பியாக்களையும் அவுலியாக்களையும் வணங்கல பை. சில பேர் அன்பியாக்கள் அவுலியாக்கள் வசீலான்னு சில வஹாபிகளுக்கு ஒத்துக்காது. ஏன்னா அவங்க அவங்க எதை ஆதாரம் காட்டுறாங்க? காபிர்கள் சிலைகளை வணங்கினார்கள். காரணம் கேட்டதுக்கு மான அபுருவும், அந்த சிலைகளை நாங்கள் வணங்கவில்லை, இல்லா யுகர்ரிபூனா இலல்லாஹி சுல்ஃபா, அவைகள் எங்களை அல்லாஹ்வின் பக்கம் நெருக்கி வைக்கும் என்று என்பதற்காக வேண்டித்தான் அந்த சிலைகளை வணங்குகிறோம் என்று அந்த காபிர்கள் சொன்னார்கள். அப்ப அதனால காபிர்கள் சிலைகளை வணங்கினது அல்லாஹ் பக்கம் நெருக்கி வைக்குங்கிறதுக்கான வணங்கினேன்னு சொல்றான். அதனால அல்லாஹ் பக்கம் நெருங்கி வைக்கிற மாதிரி எதையுமே நம்ம நம்ம அவுலியாக்கள் அன்பியாக்களை வணங்கி அவர்களை கொண்டு அல்லாஹ் இதற்கு தேடா தப்பு அப்படிங்கிறான். அவன் பைத்தியகாரத்தனமா பேசுறாங்க. ஏன்னா அந்த இடத்துல அவங்க சொன்ன வார்த்தை என்ன? மா நஅபுதுஹும் இல்லா லியுகர்ரிபூனா இலல்லாஹி சுல்ஃபா. சுல்ஃபானால குர்பா, நெருக்கம்னு அர்த்தம். அல்லாஹ்வின் பக்கம் இந்த சிலைகள் எங்களை நெருக்கி வைக்கும் என்பதற்காக வேண்டி இவைகளை வணங்கினோம் அப்படிதான் அல்லாஹ் சொன்னான். என்னங்க பை, நாம வணங்கலையே நாம. அப்ப அவன் வணங்கினா நம்ம வணங்கல. அது எப்படி கைருல்லா நீ வந்து அவர்களை அவர்களை எப்படி அல்லாஹ் நெருங்கி வைக்க நினைக்கலாமா நீங்க அப்படின்னு கேட்கறான். அன்பியாக்களும் அவுலியாக்களும் அல்லாஹ் அவங்க நெருங்கி வைக்கிறாங்கன்னா கைருல்லா நம்புற மாதிரி இல்லை. இப்ப நீ வணங்க வணக்க வழிபாடுகளுக்கும் அல்லாஹ் நெருங்கலாம்னு சொல்றியே, தொழுகை நோன்பு வணக்க வழிபாடுகள், இந்த வணக்க வழிபாடுகளும் கைருல்லா தான். இந்த செயல்பாடுகள் இருக்கே பை, நம்முடைய செயல்கள் என்ன, கைருல்லாவா அல்லாவா? அதுவும் செயல்களும் மக்லூக் தான். அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் அல்லாஹ் கலகக்கும் வமா தஅமலூன், உங்களையும் உங்கள் செயல்களையும் அல்லாஹ் தான் படைச்சான். இப்ப நம்ம செயலுக்கு யார் தான் ஹாலிகு? அப்ப செயலும் அல்லாஹ்வுடைய மக்லூக் தானே. இப்ப அதை எப்ப வசீலா வைக்கலாமோ அன்பியாக்களை வசீலாக்கலாம். என்ன அன்பியாக்களை வசீலாக்குறதுக்குன்னு அர்த்தம்னா அவங்க வணங்குறது இல்ல பை, அவருடைய ஃபதுலை கொண்டு யாரெல்லாம் எனக்கு உன்னுடைய நெருக்கத்தை கொடு, அவர்கள் அவருடைய அன்பை கொண்டு உன்னுடைய அல்லாஹ்வுடைய அன்பை எதிர்பார்க்குதல், நபிமார்களுடைய குருபு கொண்டு அல்லாஹ்வுடைய குருபை எதிர்பார்க்குதல். பெருமானார் துவா செஞ்சாங்க, அல்லாஹ் மர்சுக்னா ஹுப்பக வ ஹுப்ப மை யுஹிப்புக, உன்னுடைய நேசத்தையும் உன்னை நேசிப்பவர் நேசத்தையும் எனக்கு கொடு. வ ஹுப்ப அமலன் யுகர்ரிபுனா இலா ஹுப்பிக, இன்னும் உன்னுடைய அமலை நெருங்கி உன்னுடைய ஹுப்பின் பக்கம் காதலின் பக்கம் நெருக்கி வைக்கக்கூடிய அமல்களை நேசிக்கும் பாக்கியத்தை கொடு. கேட்டாங்கல்ல. அப்ப அன்பியாக்களின் நேசம் யாரை யாரை நேசிப்பது? அல்லாஹ்வுடைய நேசம். அன்பியாக்களுடைய இதாத் அல்லாஹ்வுடைய இதாத். ஒமை யுத்திஇல்லாஹ ஒமை யுத்திஇ ரசூல ஃபகத் அதா அல்லாஹ். அன்பி அத்தியுல்லாஹ் வ அத்தியு ரசூல உலில் அம்ரி மின்கும். அப்ப அன்பியாக்களை அவுலியாக்களை கட்டு அவர்கள் பேச்சு கட்டுப்படுவது அல்லாஹ்வை கட்டுப்படுவது. அவுலியாக்கள் அன்பியாக்களுடைய பேச்சுக்கு மாறு செய்வது அல்லாஹ்வுக்கு மாறு செய்வது. இவர்களை நெருங்குவது அல்லாஹ்வை நெருங்குவது. இவர்களுக்கு தூரமாகுவது அல்லாஹ்வுக்கு தூரமாகுவது. பெருமான் சல்லாசம் அவர்கள் பயன் செஞ்சுட்டு தான் மூணு பேர் வந்தாங்க. ஒருத்தர் நெருங்கி வந்து பெருமான் கிட்ட உட்காந்துக்கிட்டார், ஒருத்தர் தள்ளி உட்காந்துக்கிட்டார், ஒருத்தர் போயிட்டார். பெருமான் பயணம் முடிஞ்சுன்னு சொன்னாங்க, அம்மா அகதுமா, அவர்களே ஒருவர் கர்ரப இலைய அவு கமா கல சொல்ல. இந்த வார்த்தையை கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம், கருத்து இதுதான். என் பக்கம் அவர் நெருங்கினார், பாவா உல்லாஹ், அல்லாஹ் அவரை அரவணைத்துக் கொண்டான். அப்ப ரசூலை நெருங்கினால் அல்லாஹ்வுடைய வசூல் கிடைச்சி போயிருக்கு. பெருமானாரை நெருங்கினால் அல்லாஹ்வுடைய நெருக்கம். அப்ப வசீலா என்றால் அன்பியாக்கள் அவுலியாக்களும் வசீலா தான், அமல்களும் வசீலா தான். வஜாஹிது ஃபீ சபீலிஹி, அல்லாஹ்வுடைய பாதையிலே ஜிஹாது செய்யுங்கள், அல்லாஹ்வுடைய பாதையிலே போரிடுங்கள். போர் செய்து காபிர்கள் காபிர்களுக்கு இஸ்லாத்தை எத்தி வைக்கிறதும் ஜிஹாத் தான். நஃப்ஸோடு போராடுவதும் ஜிஹாத் தான். ரஜஅனா மினல் ஜிஹாதில் அக்பரி மினல் ஜிஹாதில் அஸ்கரி இலல் ஜிஹாதில் அக்பர் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு போருக்கு போயிட்டுன்னு சொன்னாங்க.
நாம் ஒரு சிறிய போரிலிருந்து பெரிய போருக்கு வந்திருக்கிறோம். அந்த பெரிய போர் என்ன சஹாபாக்கள் கேட்டதுக்கு மனதோடு போராடக்கூடிய போர் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுவும் ஜிஹாத் தான். இவ்வாறு நீங்கள் உள்ள உள்ளத்தாலும் பொருளாலும் கையாலும் காலாலும் எதிரிகளோடும் உங்கள் மனதோடு நப்சு ஷைத்தானோடும் போரிடுங்கள். லஅல்லக்கும் துஃப்லிஹூ, நீங்கள் வெற்றி பெற்றவர்களாக ஆகலாம். இன்னல்லதீன கஃபரு, நிச்சயமாக யார் காபிரானார்களோ, லவ் அன்னலஹும் மா ஃபில் அர்லி ஜமீஅன் மிஸ்லஹு மஅஹு, அவர்களுக்கு இந்த பூமியில் உண்டான அனைத்து சொத்துக்களும் அவர்களுக்கு சொந்தமாக இருக்குமானால், அதுபோன்று இன்னொரு மடங்கும் அவர்களுக்கு சொந்தமாக இருக்குமானால், லயஃப்தது பிஹி மின் அஸாபி யௌமில் கியாமத்தி, கியாமத்து நாளிலே லியஃப்தது பிஹி மின் அஸாபி யௌமில் கியாமா, கியாமத்து நாளிலே அதை கொண்டு அல்லாஹ்வுடைய அஸாபைக்கும் தான் தப்பித்துக் கொள்வதற்கு பகரமாக, தண்ட குற்றமாக, ஃபிதியாவாக அந்த துனியா, இந்த உலகில் உள்ள எல்லா சொத்துக்களும் அது போன்று இன்னொரு மடங்கு இவைகள் இருந்தாலும் அதை அவர்கள் கொடுப்பார்கள். அப்படி கொடுத்தாலும் மா துகப் மா துகுப்பில மின்ஹும், அவர்களிடமிருந்தும் அந்த சொத்துக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. முழு உலகத்தை கொடுத்தாலும் அதை வாங்கி கொண்டு தண்டனை விட்டு என்னை காப்பாத்துன்னு சொன்னாலும் அதை அங்கே ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. வலஹும் அதாபுன் அலீம், வேதனை தரக்க தரத்தக்க கடும் அதாப் தண்டனை அவர்களுக்கு இருக்கிறது. யுரீதூன், அவர்கள் நாடுகிறார்கள், ஐ யஹ்ருஜூ மினன் நாரி, நரகை விட்டும் வெளியாகுவதற்கு நாடுவார்கள் கியாமத்துல. உமாஹும் பி ஹாரிஜீன மின்ஹா, அவர்கள் அதை விட்டு வெளியேறக்கூடியவர்களாக ஒருவாரும் இல்லை. வலஹும் அஸாபும் முகீம், நிரந்தர தண்டனை அவர்களுக்கு உள்ளது. என்னங்க?